வண்ணத்தமிழா மனிதாமணியே உறவாடி, இங்கே வந்தாய் என்று புகழ்பாடி.
வண்ணத்தமிழே வனிதாமணியே உறவாடி, இங்கே வந்திய மாதரம் என்று சொல்லி புகழ்வாடி.
வண்ணத்தமிழா மனிதாமணியே உறவாடி, இங்கே வந்தே மாதரம் என்று சொல்லி புகழ்பாடி. வங்கக்கடலில் பொங்கி எழுந்த வளநாடு, வங்கக்கடலில் பொங்கி எழுந்த வளநாடு, எம்மை வாழ்த்தியமைக்கும் வல்லமை பெற்ற துணிவோடு என்றும் பணிவோடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே உறவாடி, இங்கே வந்திய மாதரம் என்று சொல்லி புகழ்வாடி.
எங்கும் வெற்றி இதயம் வெற்றி துணிவோடு, இங்கே ஏழைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் வளநாடு. எங்கும் வெற்றி இதயம் வெற்றி துணிவோடு, இங்கே ஏழைகள் எல்லாம் ஒன்றா சேர்வார் பணிவோடு. பற்பல மாதர்கள் என்றும் போற்றிடும் பொன்னாடு, பற்பல மாதர்கள் என்றும் போற்றிடும் பொன்னாடு, இங்கே வந்தே மாதரம் என்று சொல்லி புகழ்பாடு என்றும் பணிவோடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே உறவாடி, இங்கே வந்திய மாதரம் என்று சொல்லி புகழ்வாடி.
ஐவகையாரும் ஓடி பாய்ந்திடும் வளநாடு, இங்கே அச்சம் இல்லாம நாடு. ஐவகையாரும் ஓடி பாய்ந்திடும் வளநாடு, இங்கே அச்சம் இல்லா அனைவரும் வாழும் இந்நாடு. ஐதீக ஆற்றலை பெற்ற இந்நாடு, ஐதீக ஆற்றலை செய்திடும் பொன்னாடு, இங்கே அச்சம் இல்லா வாழ்ந்திடும் இல்லை இந்நாடு நாடு.
வண்ணத்தமிழே வனிதாமணியே உறவாடி, இங்கே வந்திய மாதரம் என்று சொல்லி புகழ்வாடி. வங்கக்கடலில் பொங்கி எழுந்த மலநாடே, வங்கக்கடலில் பொங்கி எழுந்த மலநாடே, என்னை மாற்றி மதித்தது வல்லமை வாழ்ந்து துணிவோடி பணிவோடி. வண்ணத்தமிழே வனிதாமணி உறவாடி, இங்கே வந்திய மாதரம் என்று சொல்லி புகழ்பா
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் யார்? இந்த மோகனமுறை நாட்டை ஆளக்கூடிய போகன் தான் என்னுடைய பெயர். ஆமாம், அயல் நாட்டிற்கு சென்று பட்ட படிப்பை எல்லாம் முடித்துவிட்டு இப்பொழுது தாயகம் வந்திருக்கின்றேன். எதற்காக? இந்த நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் இந்த என் நாட்டு மக்களோ இந்த இளவரசருக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை, இவர் எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவார் என்று அவர்களுக்குள்ளே அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால் இப்பொழுதே என் தாய்மாமன் வீடு சத்தியமுடி சத்தியபுரி நாடு செல்ல வேண்டும். சத்தியசீலனின் மன்னர் அவருடைய மகள் முத்தழகி இருக்கின்றாள், என்னுடைய தாய்மாமன் மகள். அவளை திருமணம் முடித்து பிறகு வந்து இந்த நாட்டை அரசாட்சி செய்ய வேண்டும். வருகின்றேன். கன்னி முத்தழகி.
எனும் இதே செங்காடு நகரத்தைச் சேர்ந்த அண்ணாமலை ரெட்டியார் ஐயா அவர்களுடைய மகனாக விளங்கக்கூடிய வெங்கடேச ரெட்டியார் மற்றும் கோமதி, வெங்கடேச ரெட்டியார் மற்றும் கோமதி இருவரும் இணைந்து ருக்கம்மாள், அண்ணாமலை ரெட்டியார், ருக்கம்மாள், வெங்கடேச ரெட்டியார், கோமதி அனைவரும் ஒன்றாக இணைந்து நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
அப்பா இங்க பாருங்கப்பா, நம்ம தினமும் இந்த ஆலயம் வணங்குவது வழக்கம். அப்படியே வணங்கி கோலம் போடலாமாப்பா? ஏப்பா வரமளித்த உலகமெல்லாம் வாழ்வளிக்க வந்தவரே, கரம் குவித்து நிற்கின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம்
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
தேரினிலே நீ இருந்து பூக்களெல்லாம் தந்து உன்னை பார்த்திருந்து நலத்தை தந்து.
தேடி இருந்து உன்னழகை பார்த்திருந்தே என் அழகை மறந்தேன். கோரும் வரம் யாவும் தந்திடுவாய்,
கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று
கோரும் வரம் யாவும் தந்திடுவாய். கூடிடமா
கூடிதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
ஏப்பா என்னப்பா அப்பா உரைத்த பிரகாரம் கோலத்தை போட்டாச்சு.
கோலத்தை போட்டாச்சு. ஆமா,
ஏப்பா இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசைப்பா.
என்ன ஆசைமா?
ஏன் ஆசை தெரியுமா? அன்னைக்கு திரும்ப இந்த ஆலயத்துக்கு வந்து கோலம் போடணும்.
ஆமா.
இந்த தினம் கோலம் போட்டுட்டு மறந்திருந்து பார்க்கலாம்ப்பா. இந்த கோலத்தை யார் மிதிக்காம போறாங்களோ அவங்க தான்ப்பா என் கணவன்.
ஓஹோ, ஓ ஓ, அவன் தான் உன் புருஷன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இந்த கோலத்தை மிதிச்சுட்டு போறவன் முட்டாளு.
ஆ ஆமாப்பா.
வா போலாம், சொன்ன மாதிரி ஒளிஞ்சிட்டு பாப்பா பாப்பா.
வாங்கப்பா போலாம்.
அண்ணா, அண்ணா, யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் வண்ண கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
யார் யாரோ ஆசைப்பட்டால் சேர்த்து வைக்கும் அன்னக்கிளையே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
ஊரார ஏத்தி விட்டு ஏறி நிற்கும் தன்னந்தனியே, அது போல ஒன்ன தானே நான் பார்க்கிறேன். விதியோடு மாதும் அடி தங்கச்சி,
விதியோடு மோதி அடி தங்கச்சி,
விதியோடு மாதும் அடி தங்கச்சி, இதுதான வாழ்க்கை இவ ஊங்கச்சி. பாட்டாலே சோகம் தீரும், அதனால பாடுறேன்.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் நான் போதுதான். நீ தூங்க நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் நான் கோழிதான்.
என்னோடு நூலும் இல்ல, என்னோடு வாழும் இல்ல, என்னோடு நூலும் இல்ல, என்னோடு வாழும் இல்ல, காத்தோடு போகும் காத்தாடிடா. என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடு நேரம் ராப்போதுதான்.
ஆலயம் நெருங்கி விட்டது. வாங்கடா.
ஆமாமா பாப்போம்.
என்னடா இது? ஆலயமும் தாளிட்டு கிடக்கிறது.
உண்மைதான்.
ஆலயத்து எதிரில் அது அழகான கோலம் போட்டிருக்காங்களே, அவங்க யாராக இருக்கக்கூடும்?
சரி, எதுவாக இருந்தா நமக்கு என்னமா? வாமா, நம்ம போகலாம்.
ஆலயத்தின் எதிரிலே போட்ட கோலத்தை மிதிக்க கூடாதுடா.
ஏமா
அது ஏகப்பட்ட பாவம். நாம ஏற்கனவே என்ன பாவம் செய்து வாழ்க்கையே சரியில்லாத சுத்தி கிடக்கிறோம்.
நம்ம இந்த கதியால இருக்கோம்.
என்னப்பா, அதனால அந்த கோலத்தை மிதிக்காம ஒரு புறமா தள்ளி வாங்க, அப்படி போயிடலாம். வாங்க வாங்க வாங்க.
சரிங்கம்மா, அப்படியே இருக்கட்டும்.
மாலை போட்டு தாலி கட்டு, மாலை போட்டு தாலி கட்டு, மாலை போட்டு தாலி கட்டு, மாலையை போட்டு தாலியை கட்டுங்க.
தாலி கட்டிட்டு கலக்குங்க போட்டு.
ஏய், நீ கேட்டாயா?
அதான்
கட்ட சொல்ல.
ஏய், இருக்கிற மாலை அதான் மொத்தத்தை பிச்சு போட்டுறாத.
ஏய், மாலை போட்டு தாலி கட்டுங்க, மாலை போட்டு தாலி கட்டுங்க.
ஏய், அது கம்மியாட்டுக்கு பிறந்தது வாடி,
ஏய்,
பெரியாட்டுக்கு பிறந்தது எப்படி வா.
அப்பா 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 மாலையை போட்டு தாலியை கட்ட சொல்லுப்பா.
நான் போட்டு பண்றாத பண்ணின
ஏய், யாரு நீங்க?
லோடு போடுற லோலாங்க நான் நான்
ஐயோ எப்பா, மாலை போட்டு தாலி கட்ட சொல்ல அடிக்குதுப்பா.
யாரு? ஐயோ, என்னம்மா இதெல்லாம் கொடுமை இதெல்லாம்?
கைத்து கைத்து அடிக்குதுப்பா.
அது எங்க ஸ்கூல் சொன்ன எல்லாத்துக்கும் செடி உளுந்து விடாது நானுங்க.
ஐயோ டேய், மாலையை போட்டு தாலி கட்ட சொல்லுப்பா.
நம்ம போலாம் வாமா, நம்ம போலாம்.
ஏய், யாரு அது?
ஆமா, எதுக்கு தாலி கட்டணும்?
மாலை
ஏன் நீங்க யாரு, என்ன காரணம், ஏன்னா தாலி கட்டணும்?
மாலை போட்டுப்பா, தாலி கட்டிடு, நான் கலக்கிடுறேன்.
ஏய்,
என்னத்தா
மாலையை போட்டு போட்டுறாங்க, எல்லாரும் கலக்கி பேசிடுவேன்.
ஏங்க
என்ன காரணம்? ஏன்?
இங்க பாருங்க, வரும்போது கோலத்தை மிதிச்சீங்களா இல்லையா?
இல்ல மிதிக்கவில்லை.
அப்புறம் ஏன் மாலை போட்டு தாலி கட்டணும்?
ஏன்?
ஏன் தெரியுமா? கோலத்தை மிதிக்காம போனா தாலி கட்டணும், மிதிச்சுட்டா தேவையில்லை.
அடடே, நீ கூறுவது எனக்கு புரிகின்றது.
கோலத்தை மிதிச்சுட்டா
ஆமா
யார் ஒருவர் இந்த கோலத்தை மிதிக்காம போறாங்களோ அவங்க தான் உன்னுடைய கணவன் என்று அந்த அம்மனுடைய வாக்கு.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஆமா
அதனால நான் கோலத்தை மிதிக்கல, தாலி கட்ட சொல்றேன்.
ஆ
ஆமா,
இல்லை எனக்கு வேணாம், நீ எதுக்கு நான்
ஆஹா.
கட்டுப்பா, தாலி கட்டுப்பா.
இப்போ கோலத்தை மிதிக்காத போனா தானே தாலி கட்டணும்.
அதெல்லாம் இப்ப ஒப்புக்கிட்டப்பா,
ஆமா ஆமா.
அப்போதான்
டேய், மூஞ்ச பத்தியா
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அம்பேஷ் அம்பீர் அம்பீர்
அம்பேசா அம்பேசா
மரியாதை போறாங்க.
அம்பிஸ்தம்.
ஆ, பாருங்க,
ஏங்க
ஆ?
ஏதோ வருஷமா வந்து மாட்டிட்டான் அவனாண்ட. யாரை பார்த்தா ஒரு கேள்வி மாதிரி இருக்கிறான். எத்தனை குடும்பத்தை கெடுக்கிறான்னு தெரியல. அதை பாரு, அவன் தாலி கட்டினாலும் விட மாட்டான், தாலி கட்டலனாலும் விட மாட்டான்.
விட மாட்டான்.
அதனால விதி, அவளை கல்யாணம் பண்ணுங்க, நடப்பது நடக்கும்.
அப்படி இல்லம்மா, நீ இருக்கும் பொழுது நான் எப்படிம்மா திருமணம் செய்து கொள்ள முடியும்?
என் தலை எதுனா முடிட்டேன், நீ முதல்ல திருமணம் செய்ய அவளை.
சரிம்மா, உன் பேச்சின் பிரகாரம் ஆகட்டும்.
ஏங்க, நம்மளுக்கு தான் திருமணம் முடிஞ்சிச்சே, வாங்க ஊருக்கு போலாம்.
ஆ.
முதல்ல திருமணம். டேய், என்ன பெண்ணு வளர்த்துக்கிற நீ?
என்னதான் வாழ்த்துக்கிறேன் தெரியல.
முதல்ல திருமணம் முடியும் சொல்லவே பஸ்ல போறேன்னு சொல்ல மாட்டேங்குது.
அதை கேட்கறான்.
இது என்ன உருப்படுமா என்ன?
இல்ல, இவன் வேணாமா, நம்ம போயிடலாம்.
ஆ தாலி அறுத்து கழிச்சிட்டு போடு.
இந்த பாரு,
வா,
ஏ
சரி
குழந்தை பத்திரமா பாத்துக்கோ, உஷாரா பாத்துக்கோ.
சாப்பாடு செய்யறேன்
அம்மா உஷாரா குடும்பம் பண்ணு.
ஆ சரிங்கப்பா.
மூணாம் மாசம் வீட்டுக்கு வா,
ஆ.
எதுக்கு?
தாலி வாங்கணும்.
ஏய் சீ. டேய் டேய் டேய், அட மூதேவி, தாலி பிரிச்சு கோப்பாங்கடா.
ஆ பையன் பத்திரமா குடுத்தனம் பண்ணு.
ஆ.
சரிங்கப்பா.
உஷாரா உஷாரா இருக்கணும்.
சரிங்கப்பா.
மாமனார் மாமியார் தூங்கிட்டா கூட எழுப்பி சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ ஆ ஏந்துங்களண்ணா.
மூணு முறை எழுப்பு. மாமனார் மாமியார் ஏந்துக்கலன்னா தொடப்பு கட்டி எடுத்து அடி.
எல்லாம் கேட்டுங்க, என்ன சொல்றான் பாரு.
நல்லா குழந்தை கற்று கொடுத்தானுடா. ஏற்கனவே யாருக்கும் தெரியல உலகத்தில் இந்த மொத்த பேருக்கும் ஊர் ஊருக்கு இது வரை கற்றுன்னு வந்துங்கிறேன்.
இது வேற சொல்லுவாரு.
உஷாரா பாத்துக்கிறியா?
ஆ பாத்துக்கிறேன்ப்பா.
என்ன பண்றது? பூனை வளர்த்து கிளி கட்ட குத்துட்டு போறேன்.
ஏய் ஏய்,
ஏய் பூனையை வச்சு கிளிக்கிறது பத்தியா? மூஞ்ச பத்தியா?
அண்ணா.
கிளியை வளர்த்து பூனை கட்ட குத்துட்டு போறேன்.
ம்
ஏம்மா உஷாரா இருந்து குடும்பம் பண்ணுன்னா கையை கையை விடுவான், உன்னை ஒத்துக்காத நீ.
சரிங்கப்பா. டேய் கையை விடுவா கையா.
கையை விட்டா கூடாது.
ஆ ஆ
கையை கையை விடுவான், உஷாரா பாத்துக்கணும்.
அவன்
கையை விடாத பார்த்துக்கிறேன்னு சொல்றியா? சரி
மார்க்கெட்டுக்கு போனா கூட கையை பிடிச்சின்னு தான் போகணும்.
சரி.
நம்பிக்கை.
ஆ அதுக்கு தான் சொல்றேன் நான். உஷாரு
பாத்துமா, போய் வா சாமி.
உஷாரா பாத்துக்கணும்.
நான் சாப்பாடு செய்யறேன், சீக்கிரம் வாங்க.
நீங்க இருந்துட்டு வாங்க, நான் நாங்க ரெண்டு பேரும் அங்க போறோம்.
ஆ. ஏய் ஏய் ஏய், எங்க எங்க போற? எங்க?
சரி வாங்க.
தொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை,
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், அந்த தேனை ஆசை எண்ணங்கள்
தேடி செல்லட்டும் வாசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
காட்டு காவல்கள் வீட்டு செல்ல கண்ணி பெண்ணை
அவனை எங்க அனுப்புறோம்? ஆலயத்திற்கு அனுப்புறோம். அவன் என்ன பண்றான் பாருங்கடா.
கட்டு காவல்கள் வீட்டு செல்ல கன்னி பெண்ணை கொல்லட்டும் பாதி உன்னோடு
ஏய், இங்க வாடியா, இங்க வாடியா, வாடியா.
ஆ, நான் வரமாட்டேன். ஆ, எனக்கு பயமா.
ஏய், உன்னை எதுக்கு அனுப்புன?
ஊர் மேல போறதுக்கு.
டேய்.
ஏய், ஆமா, ஏய், யாரு இவன்?
உன்னை எதுக்கு அனுப்புன?
என்னடி என்ன கோல பொம்மை?
யாரு இவனா?
ஏய் ஏய், இருடா இருடா, யாருன்னு தானே கேட்டுக்கிறேன்.
அளவு போடான்றா.
ஆடாம்போ. அண்ணா அண்ணன் சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ஏய், யாரு இவன்?
மொகல ஓய்.
எதுக்கு உன்னை அனுப்புன? என்ன பண்ணுகிற?
அவர்தான். ஏங்க இல்லைங்க, யாரு தெரியலையா?
யாரு இவரு? தெரியலையே.
அவர்தாங்க எங்க அப்பா.
ஏய்,
எனக்கு
ஆ,
இங்க வாயா.
மாமா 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 யாரு மாமா?
மாமா.
மறு புள்ளையா? என்னய்யா மறு புள்ளையா மாணவர் அடிக்கிற?
ஏய், இங்க வா. உன்னை எதுக்கு அனுப்புன?
அப்பா, ஆலயத்துக்கு போக சொன்னீங்க, ஆலயத்தை சுத்தம் செய்ய சொன்னீங்க, கோலம் போட சொன்னீங்க.
ஏய், ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
அந்த நேரத்துல அவரை பார்த்து நானும் அவரை ஜவ் பண்றேன்ப்பா.
ஏய், உன்னை ஆலயத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும், ஆலயத்தை சுற்றி சுத்தம் செய்ய வேண்டும் என்று அனுப்புனா என்ன பண்ணுகிற?
ஆமாப்பா. ஆ, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்ப்பா.
ஏய், அவர் உனக்கு வேண்டும், உனக்கு திருமணம் என்பதே வேண்டாம்.
காதலிக்கிறப்பா. ஆமாப்பா.
ஆகையால் என் வார்த்தை கேட்டு உடனே வந்துவிடு.
ஆ, ஏப்பா இங்க பாருங்கப்பா, என்னோட உயிரே போனாலும் சரி அவரை விட்டு நான் பிரிய மாட்டேன்ப்பா.
என்னது, அவனோடு புரிய மாட்டியா?
ஆமாப்பா.
அது அந்த கையை உன்னை சின்ன கால மீத கோட்டுக்கு உருப்பேன்.
ஆமாப்பா.
அந்த கையை உன்னை சின்ன கால மீத கோட்டுக்கு உருப்பேன்.
இந்த யாதவனின் ஒரு சொத்து, இந்த யாதவனின் ஒரு
அப்பா, இங்க பாருங்கப்பா.
அலங்காரம். தந்தை சொல்ல மீறி அவன் தான் வேணும் போற.
ஏய் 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 யோ வாயா.
என்ன என்ன வாயா?
ஏய் யோ, திருப்பி எடுத்து அடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது.
யார் அடிப்பா?
நீ ஒரு ஆம்பளை, நானும் ஒரு ஆம்பளை.
யார் யார யார்
இங்க என்கிட்ட பேசு, அங்க என்ன?
என்னடா என்ன என்ன போரு?
ஏய், அவதான் என் மீது ஆசைப்பட்டா,
ஆ அவ ஆசைப்பட்டா யாரு என்ன என்று விசாரணை செய்யாம நீ ஆசைப்பட்டுவ.
நானும் ஆசைப்பட்டேன், நானும் ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்டேன், ஆசைப்பட்டேன்.
ஏய்,
இருவருக்கு திருமணம் நடந்து விட்டது. இனிமேல் இந்த ஆண்டவனே வந்தாலும் சரி, எங்களை இருவரும் பிரிக்க முடியாது.
திருமணம்
உனக்கு வீரம் இருந்தால், விவேகம் இருந்தால் வா, நீயா நானா என்று பார்த்து விடலாம்.
அப்படி என்றால் என்னுடனே யுத்தம் செய்ய தயாராகி விட்டார்.
ம், நீ உயிரா இருக்கக்கூடாது.
நானா யார் உயிரோட இருக்கிற பார்க்கலாமா?
ஆமா, பார்த்து விடலாமா?
அட நில்லடா, உந்தனை நிர்மூலமாக்குறேன்.
என் அப்பா.
அப்ப என்ன போடுறான தெரியலையா? அப்ப மூஞ்ச பத்தியா நல்லா இந்தி சொன்ன கோரங்க மாதிரி.
நீ தாலி கட்டினா போயிட்டு தான் இருப்பாப்புல அவங்க அப்பா கூடவே.
அப்படியே போயிடுவான், அவனே இட்டு போயிட்டு இருப்பான். அவனை குத்துனா மாதிரி என் மகளை வந்து ஒரே சோறு.
ஏங்க, ஏதோ நடந்தது நடந்தது.
சரி, இருந்தாலும் என் தங்கையை பார்த்து
ஆமாங்க.
இனிமேல் நமக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது.
அப்படியா?
எந்த குறையும் நம்ம இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம் கண்ணு, எப்படி தெரியுமா?
எப்படி?
தேர் போலே ஒரு பொன் தேவதை போலே நீ
பூவாடை வரும் வேலியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட, கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்தே கவிவாட, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை காதல் நீ. நீ எங்க போனாலும் சிவபுரியில கரடி வந்து நோயுதுங்க.
முதல்ல உங்க அப்பா வந்தான், இப்ப எவன் தெரியல.
ஏன்
ஆமா, யார் இவருன்னு தெரியலையே.
மாமா என்ன தெரியல?
மாமான்ற யாரா எப்பா நீ?
யோ, நான் தான் என் மோகனபுரி நாட்டு மோகன், உன்னோட அத்தை மகன்யா.
நேத்து கூட மானாமி கூட பாத்துனீங்களா?
மானாபுரி இல்ல,
ஏ அத்தை புள்ளையா?
உன்னோட அத்தை மகன் நான் தான் மோகன்.
ஐயோ அப்பா, சின்னஞ்சிறு வயதிலே பார்த்தது, இப்ப வளர்ந்த ஆளாக்கி விட்டாய்.
அப்படியா? ஆமா.
இப்பதான் பாக்குறேன். ஆமா
அண்ணா அண்ணா, ஆமா ஆமா, இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ரசம் தானே வைக்கணும்.
ரசம் வைக்காதம்மா, இந்த வெடிச்ச சாத தண்ணி இல்ல
ஆ
ஆ, வெடிச்ச சாத தண்ணீர் இது போறியா?
நீ
அது என்ன பண்ண,
அத போட்டு கடுகு போட்டு தாளிச்சு எடுத்துட்டு வந்து வை.
தாள் சேர்த்து வந்து வச்சிரு, உனக்கு இட்லி சுட்டு கொடுத்துரு, அப்படியே லோடாக்கு லோடாக்கு லோடாக்குன்னு போட்டு போரு.
சரி, நான் போய் செய்யறேண்ணா.
என் தங்கச்சி என் தங்கச்சி விஷமே கொடுத்தாலும் நான் தொட்டு சாப்பிடுவேன்.
என்ன மாதிரி தங்கச்சியா?
நானு
ஆமா, யாரு
என் தங்கச்சி ஐயோ தெரியாதே கேட்டுக்கிறப்பா.
உன்னோட தங்கச்சி முத்தழகியா?
முத்தழகிதா?
யோ மாமா, சின்ன வயசுல வீதியில விளையாடும் போது பார்த்தது, ஆடை இல்லாம
ஆ ஆ இப்போ அது மாதிரி பார்க்கணுமா? ஏய்
பார்க்க முடியுமா?
அண்ணா, யார் இந்த பைத்தியக்காரன்?
பயத்துக்காரனா?
ஐயோ பைத்தியம். அம்மா, நமது அத்தை மகன் மோகனபுரி நாடு மோகன்.
அப்படியா? ஓஹோ, சரி சரி
ஆ
சரி சரியா, என்ன வேண்டாம் வேணும் சொல்ற மாதிரி சொல்றாள் உன் தங்கச்சியா?
சரிண்ணா.
என் தங்கை குணமே வேற.
எனக்கு மட்டும்தான் தெரியாது.
இங்க இருக்கிறீங்க, அண்ணனை வந்து ஆபத்து முடி நெருங்குது, சீக்கிரம் வாங்க.
ஒன்று எங்களுடைய நிலைமை
ஆமா, நாட்டிலே இருக்க வேண்டிய நீங்கள் காட்டில் என்ன செய்கிறீர்கள்?
காரணம் இருக்கின்றது.
சொல்லி கொண்டு போற வாங்க.
அப்படியா?
சீக்கிரம்.